ஜெம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். பயாஸ்கோப் bayilvan நிகழ்ச்சியில் இப்போது நாம் பார்க்க போவது நாய் சேகர் ரிட்டன்ஸ் திரைப்பட விமர்சனம்.
நான் டீசெண்டான ஆளு, என் கேங்ல நாலு ஃபுல்லு, நாய் சேகர் மட்டும் கூலு, என் மூளை தான் என் தூளு. டீசெண்டான டீசெண்டான
யார் அவன்?
இவன் தான் எங்க gang leader.
What a unexpected incident. ஏய், ஆக்ஷன் பிளாக் ஸ்டார்ட் ஆயிருச்சு. காமெடிஸ் எல்லாம் கொஞ்சம் தள்ளி போங்க.
நாய் சேகர் ரிட்டன்ஸ் என்ற தலைப்பு எப்படி வந்தது என்று சொன்னால், இந்த படத்தின் கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கியிருக்கும் சுராஜ் எழுதி இயக்கிய படத்தில் வடிவேலு நாய் சேகர் என்ற வேடத்தில் நடித்திருப்பார். அது ரசிகர்களின் பெரும்பான்மையான வரவேற்பை பெற்ற ஒரு பாத்திரம். எனவே அந்த பாத்திரத்தின் நினைவாக நாய் சேகர் என்று பெயர் வைத்தார். ஆனால் நாய் சேகர் என்ற பெயரை வேறொரு தயாரிப்பாளர் வைத்து படத்தை முடித்து ரிலீஸுக்கு தயாராக இருப்பதாக சொன்னவும் நாய் சேகர் ரிட்டர்ன்ஸ் என்று பெயர் வைத்தார். ஏனால் இது வந்து அடி பெயர் வைக்கணும்னா வடிவேலு ரிட்டர்ன்ஸ் என்று கூட பெயர் வைத்திருக்கலாம். என்றால் நீண்ட இடைவெளிக்கு பிறகு வடிவேலு கதாநாயகன் நடித்திருக்கும் படம் இது. சிவாங்கி நாராயணன், ரெடின் கிங்ஸ்லி, லொள்ளு சபா சேஷு, லொள்ளு சபா மாறன் மற்றும் பலர் நடித்திருக்கும் படம் நாய் சேகர் ரிட்டர்ன்ஸ். விக்னேஷ் வாசு ஒளிப்பதிவு செய்திருக்கிறார். சந்தோஷ் நாராயணன் இசையமைத்திருக்கிறார். கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கியிருக்கிறார் சுராஜ். லைக்கா புரொடக்ஷன்ஸ் லிமிடெட் சார்பில் சுபாஷ்கரன் தயாரிக்க தமிழ்குமரன் வழங்கியிருக்கிறார். நாய் சேகர் நீண்ட நாட்களாக வடிவேலுவின் தாய் தந்தைக்கு குழந்தை இல்லை. இதன் காரணமாக பிள்ளை வரம் வேண்டி பைரவர் கோயிலுக்கு சென்று இரவு அங்கு தங்கியிருக்கிறார். இரவில் அங்கே ஒரு சாமியார் வந்திருக்கிறார். சாமியார்கிட்ட போய், சாமி எங்களுக்கு ரொம்ப நாளாக குழந்தை இல்லை, எங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேண்டுன்னு சொல்லி தான் நாங்கள் பைரவர்கிட்ட வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறார்கள். உடனே அந்த சாமியார் தன்னுடைய பக்கத்தில் இருந்து ஒரு பைக்குள்ளே இருந்து ஒரு நாயை எடுத்து கொடுக்குறாரு. என்ன சாமி, நாங்கள் குழந்தை கேட்டால் நாய்க்குட்டியை எடுத்து கொடுக்குறீங்க என்று கேட்கிறார்கள் வடிவேலின் பெற்றோர். இந்த நாய்க்கு நாய்க்குட்டி சாதாரண நாய்க்குட்டி அல்ல, விசேஷ அம்சங்கள் பொருந்திய நாய்க்குட்டி, பௌர்ணமி அன்னைக்கு பிறந்தது. அதனால் இந்த நாய்க்குட்டி எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் சர்வ பலன்களும் கிடைக்கும், நலன்களும் கிடைக்கும் என்று சொல்கிறார். அந்த நாய்க்குட்டி எடுத்து வீட்டுக்கு வந்த சமயத்திலேயே வாந்தி எடுக்கிறார் வடிவேலுடைய தாயார். வடிவேலு பிறக்கிறார். வடிவேலுவை எப்படி மகனாக பாவிக்கிறார்களோ அதே போல் அந்த நாயையும் மகனாக பாவிக்கிறார் வடிவேலுடைய பெற்றோர். இதை கவனிச்சுக்கிட்டே இருந்த வடிவேலுடைய அப்பாவின் வேலைக்காரன், ஏன் சாமி நீங்கள் இவ்வளோ தூரம் இந்த நாய்க்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களே, என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாரு. அப்போது அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி இந்த நாய்க்குட்டி வந்த பிறகு தான் எனக்கு வாழ்வே வந்துச்சு, நான் கோடீஸ்வரன் நானே அப்படின்னு சொல்லுறாரு. உடனே அவனுக்கு ஒரு ஆசை வந்து வேலைக்காரனுக்கு நாய்க்குட்டி தூக்கிட்டு போயிடுறான். நாய்க்குட்டி தூக்கிட்டு போயிட்டு அவன் கோடீஸ்வரன் ஆயிடுறான். வடிவேலுடைய குடும்பம் மறுபடியும் பழைய நிலைக்கு வறுமை கோட்டு கீழே வந்துடுது. உடனே ஒரு சரியாக படிக்காத புத்திசாலி இல்லாத ஒரு வடிவேலு என்ன பண்ணுவார்? குண்டக்கா மண்டக்கா யாருக்குமாறு முள்ள மாதிரி தந்தானே பண்ணுவார். அந்த அடிப்படையில் பணக்கார வீட்டு நாய்களை கடத்தி வந்து அவங்கள்ட்ட பேரம் பேசி மறுபடியும் திருப்பி கொண்டு கொடுப்பார். இதற்கு உதவியாளர்களாக ரெடின் கிங்ஸ்லி மற்றும் பலர் இருக்கிறார்கள். இப்படியே போயிட்டுருக்கு. பெரிய அளவில் சம்பாத்தியம் இல்லை. உடனே வருத்தப்படுறாரு. அப்போ தான் வடிவேலுடைய பாட்டி சச்சு என்ன சொல்கிறாங்கன்னா, இடே இப்படி லூஸ்தனமாக பண்ணிக்கிட்டு இருக்கடா, நீ மற்ற நாய்களை கடத்துறதை விட நம்முடைய சொந்த நாயை கண்டுபிடி அப்படி என்று சொல்கிறார். சொந்த களவாடி போன நம்முடைய நாயை தேடி போகிறாரு வடிவேலு. நாயை கண்டுபிடித்தாரா என்பதுதான் படத்தினுடைய உச்சக்கட்ட காட்சி. நாய்சேகர் வேடத்தில் வடிவேலு நடித்திருக்கிறார். நாம் அவரிடம் எதிர்பார்ப்பது வேறு, அவர் நமக்கு தந்தது எதிர்மாறு. வடிவேலு பல படங்களில் காமெடி காட்சிகளில் நடித்து நம்முடைய உள்ளத்தை கவர்ந்தவர். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் வடிவேலு ஒரு ஐம்பத்தி மூணு ஐம்பது காட்சிகள் உள்ள ஒரு திரைப்படத்தில் ஒரு ஏழு காட்சிகள் வருவார், சூப்பராக கலக்கிட்டு போயிடுவார், நம்ம மனசை அள்ளிக்கொள்வார். அதாவது சாப்பாட்டுக்கு தேவை உப்பு. நம்ம அரிசி கொதிக்கும் போதே உப்பை போட்டுறோம். ஆனால் உப்பையே உணவாக சாப்பிட முடியாது. ஆனால் அதே சமயத்தில் பெரியவங்க என்ன சொல்கிறாங்க, உப்பில்லாத பண்டம் பால் என்கிறார்கள். எனவே சாப்பாட்டுக்கு உப்பு தேவை, சினிமாவுக்கு வடிவேலு தேவை. ஆனால் அவர் சாதமாகிவிட முடியாது என்பதுதான் எனக்கு கருத்து. முழு நேர கதாநாயகன் வருகிறார், கதையில் உப்பும் இல்லை சப்பும் இல்லை, அதாவது அறத பழசு கதை, அதை விறுவிறுப்பும் இல்லாமல் பரபரப்பும் இல்லாமல் சொல்லியிருக்கிறார் இயக்குனர் சுராஜ். ஏனென்றால் அவர் வந்து க கைவிலங்குகள் கட்டப்பட்ட நிலையிலே இருக்கிறார். ஏன்னா வடிவேல் என்ன சொல்கிறாரோ அதான் கேட்க வேண்டிய கட்டாய கடமையில் இருக்கிறார் இருந்திருக்கார் போல சுராஜ். எனவே வடிவேலு இழுத்து இழுப்புக்கெல்லாம் போயிருக்காரு.
வறுமை கோட்டு கீழே உள்ள வடிவேலு சும்மா சட்டையெல்லாம் டிசைன் டிசைன்னா போடுறாரு, பல காமெடிகள் பண்ணுறாரு. ஆனால் நமக்கு தான் சிரிப்பு வர மாட்டேங்குது. ஆனால் கூட இருக்கவங்கெல்லாம் சிரிக்கிறாங்க. இதுதான் ப படத்தில் வடிவேலுடைய நடிப்பு சிரிப்பாய் சிரிக்கிறது. இந்த படத்தில் வில்லனாக வருபவர் ஆனந்த் பாபு. ஆனந்த் பாபு வில்லன் க வில்ல கதாநாயகன், கதாநாயக வில்லன். அப்படி இருக்கும்போது அவர் வடிவேலுவை விட நம்ம அதிகமாக சிரிக்க வைக்கிறார். ஏனென்றால் பாத்திரத்தின் அமைப்பு அப்படி பிரமாதமாக படுத்திருக்காரு ஆனந்தராஜ். அதே போல வழக்கமாக காமெடி காட்சிகள் வந்து காமெடி ட்ராக்கு வடிவேலு தான் பண்ணுவார் மற்ற படங்களில். இந்த படம் வடிவேலுடைய படத்தில் காமெடி ட்ராக் பண்ணியிருக்காரு முனீஷ்காந்த். நேர கொடுமை, ம் என்ன செய்ய. நிறைய நகைச்சுவை நடிகர்கள், புதிய நகைச்சுவை நடிகர்கள் நடித்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு போதிய வாய்ப்பு இல்லை என்பதுதான் உண்மை. ஏன்னா சந்தானத்துடன் பல படங்களில் நடித்திருக்கிற மாறன் மற்றும் லொள்ளுசபா சேஷு ஆகியோர் இந்த படத்தில் நடித்திருக்கிறார்கள். சேஷுலாம் மிகச்சிறந்த திறமையாளர். எந்த பாத்திரம் கொடுத்தாலும் ஃபூ அப்படின்னு ஊதிடுவார். அதுமாதிரி மாறனும் அந்த கட்டிங் காமெடி, அதாவது கலகலக்க வைக்கிற இம்மீடியட் காமெடிகளில் ரொம்ப ப பிரமாதப்படுத்துவார் மாறன். மாறன், சேஷு ஆகியவர்கள் இந்த படத்தில் நடித்திருந்தாலும் அவர்களை முழுமையாக இந்த படத்தில் பயன்படுத்தி கொள்ளாதது வடிவேலு தப்புவா இல்லை சுரேஷ் தப்பா, சுராஜுடைய தப்பா என்பது நமக்கு தெரியவில்லை. சிவாங்கி நாராயணன் கதாநாயகி நடித்திருக்கிறார். கதாநாயகின்னா கதாநாயகனோட ஒரு டூட்டு டூயட் ரெண்டு டூயட் இருக்கணும்ல, இல்லை. அதாவது முழுக்க முழுக்க ராக் கதாநாயகனாக தான் வர்றாரு வடிவேலு. அவருக்கு ஜோடி இருக்கிற மாதிரி தோணினாலும் ஜோடியா அவருக்கு சிவாங்கி நாராயணனோட அவருக்கு வந்து டூயட் இல்லை. அதுக்கு பதிலாக என்ன பண்ணிட்டாரு, கடைசி காட்சியில் சுந்தர் சி படத்தில் வழக்கமாக வரும்ல, முடிஞ்ச பிறகு ஒரு பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். கதாநாயகன் கதாநாயகி எல்லா ஆர்டிஸ்டும் சேர்ந்து ஒரு பாட்டு போடுவாங்க. அதே மாதிரி அவருடைய சிஷ்யன், இந்த படத்தினுடைய சு இயக்குனர் சுராஜ் சுந்தர் சியுடைய சிஷ்யன், அதே பாணியில் இவரும் கடைசியில் ஒரு பாட்டு வடிவேலு கொடுத்துருக்காரு. அந்த பாட்டை பார்க்கறதுக்கு தான் நம்ம பொறுமை இல்லை. படம் முழுக்க கடி கடியும் கடிச்சதுனால அந்த பாட்டை கேட்காம இப்போ நிறைய பேர் வெளியே போயிட்டாங்க. படத்தினுடைய ஒளிப்பதிவாளர் விக்னேஷ் விஷு, அவரை குறை சொல்லவே முடியாது. அவருடைய பங்கை பங்களிப்பை சிறப்பாக செய்திருக்கிறார். மிகச்சிறந்த ஒளிப்பதிவு, அதில் எந்த குறையும் இல்லை. ஆனால் எப்போவுமே கதை அழுத்தமாகவும் ஆழமாக இருந்தாலும் அந்த ஒளிப்பதிவு அடுத்த கட்டத்துக்கு போகும். அதனால் அவர் எவ்வளவு உழைத்திருந்தாலும், விக்னேஷ் உழைத்திருந்தாலும் அது விழலுக்கு இறைத்த நீராகத்தான் போயிருக்கிறது. சந்தோஷ் நாராயணனுடைய இசை மிகச் சிறப்பு. ஆனால் எடுத்ததுக்கெல்லாம் பாட்டை போட்டு நம்மளை கொடுமைப்படுத்துறாரு. பாட்டு ஒரு ஆறு பாட்டு இருக்கலாம், நாலு பாட்டு இருக்கலாம். வடிவேலு வர்ற நேரம்லாம் ஒரு பாட்டை போட்டு அவரே வடிவேலு பாடி நடிச்சு அறுத்தது இல்லாமல் பாடியும் கழுத்தறுத்துருக்கிறாரு வடிவேலு. ரொம்ப கொடுமடா சாமி. சுராஜ் இயக்குனர், அவர் மிகச்சிறந்த நகைச்சுவை இயக்குனர் தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவர் இயக்கிய படங்கள் நகைச்சுவை ப்ளஸ் லவ்வா நிறைய படங்கள் வெற்றி பெற்றிருக்கிறது.
இந்த படம் அவருக்கு கண்டிப்பாக நிச்சயமாக கை கொடுத்திருக்க வேண்டும். ஏன்னா சுராஜுடைய சுராஜிடம் இருக்கும் திறமை எங்கேயும் போய்விடலை, அவற்றான் திறமை இருக்குது. ஆனால் அந்த திறமையை பளிச்சிட முடியாத அளவுக்கு திரை போட்டு மறைத்திருக்கிறார் வடிவேலு என்று தான் நாம் சொல்ல வேண்டும். மொத்தத்தில் நாய்சேகர் நாய்சேகர் ஆய்சேகர் ஆய்சேகர் படம் மொத நாளே வசூல் ஒரு கோடி தான் வசூல் பண்ணியிருக்கிறது. இருபது கோடி முதலீட்டில் தயாரிக்கப்பட்ட படம் முதல் நாளில் ஒரு கோடி வசூல் என்றால் நிச்சயமாக நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். லைக்கா புரொடக்ஷன்ஸ் மிகச்சிறந்த படங்களை எடுக்கிற ஒரு புகழ்பெற்ற நிறுவனம். அந் லைக்கா புரொடக்ஷன்ஸுக்கு இது ஒரு திருஷ்டி பரிகாரமாக வந்துவிட்டதோ என்று தான் நமக்கு த சொல்ல தோன்றுகிறது. பயோஸ்கோப் bayilvan நிகழ்ச்சியில் நாய்சேகருக்கு வழங்கும் மதிப்பெண்கள் நூற்றுக்கு இருபத்தி ஏழு. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.